அடுத்த வாரம் வந்து தெளிவு அனுப்புகிறேன். ஒரு 2-3 பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க ரொம்ப நாளாக. எவ்வளோ பேர் ஆனால் கேட்டாங்க, கேட்டு ஆகாது ஆகாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், என்ன செய்கிறாங்கம்மா அதை?
குடிக்கிறதுக்கு தெளிவை அவங்க முன்ன பின்ன குடிச்சதே இல்லையா, குடிச்சதே இல்லை, அனுப்பு அப்படின்னு கேட்டுனுக்குறாங்க. அனுப்பணும், அடுத்த வாரம் அனுப்பணும். அதுக்கு தான் சரி இது வீடியோ எடுத்து அனுப்பிடலாம் அவங்களுக்குன்னு.
எப்படி கெடாமல் போயிருமா அது?
கெடாமல் பாதுகாக்கணும். ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுட்டுக்கிறேன். ஒரு பாக்ஸு, பாட்டிலு
ஃப்ரிட்ஜ் மாதிரியா?
எல்லாம் வாங்கிட்டுக்கிறேன். அதில் வச்சு அனுப்பணும்.
இல்லை, போகிறதுக்குள்ள அங்கே வச்சிருமான்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது.
அதான் அந்த ஐஸ் ஆக்கி அனுப்புவேன்.
ஆ சரி.
ஐஸ் ஆக்கி அனுப்பணுன்னா அந்த ஐஸு கரையிறதுக்கு முன்னே போய் சேர்ந்துடணும். அந்த ஐஸு கரையிறதுக்கு முன்னே யார் கொடுக்குறாங்களோ அவங்க அந்த இடத்துக்கு மட்டும்தான் அனுப்புவேன், அந்த அட்ரஸ்க்கு மட்டும். சில அட்ரஸில் வந்து ஒரே நாளில் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி இடத்துக்கு அனுப்புறதில்ல. எந்த இடத்துக்கு அனுப்புனா ஒரே நாளில் போய் சேருதோ அந்த இடத்துக்கு மட்டும் அனுப்புவேன். தேன் பூச்சி ஃபுல்லாக இருக்குது, பெரு பெரு தேனே இருக்குது. மலை தேன் நம்மளுக்கு மலை பக்கமே இருக்கிறதுனால எல்லாம் இங்கே ஓடி வந்துடுது.
மாஞ்செடியில் பூ இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்றது தானே.
மாஞ்செடியில் பூ எவ்வளோ அது குடிக்கும், பத்தாது அதுக்கு. என் தோப்புல எல்லாம் பயங்கரமாக இருக்குது பூவு. ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருக்காங்க, அனுப்ப முடியல அனுப்ப முடியலன்னே சொல்லியிருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிறேன். இப்போ அடுத்த வாரத்துலேருந்து அனுப்புறது தான் எல்லாருக்குமே இப்போ தெளிவு.
பாண்டிச்சேரிக்கெல்லாம் மரம் ஏறுவாங்க தானே?
பாண்டிச்சேரியிலலாம் மரம் ஏறுறாங்க. அந்த சைடு கல்.
கல் அதான் கல்.
ஆ
கை காட்டில் ஏறுறவங்க மேலே குத்து.
இல்லை, இந்த மாதிரியும் ஏறுறாங்க, நம்மளை மாதிரி கூட ஏறுறாங்க. கைக்கட்டுலையும் ஏறுறாங்க. ஆனால் கைக்கட்டில் ஏறுறது கம்மி, நம்மளை மாதிரி தான் ஏறுறாங்க. தென் மாவட்டம் தான் கைக்கட்டில் ஏறுறது, தூத்துக்குடி அந்த சைடெல்லாம். பாண்டிச்சேரியிலலாம் நம்ம ஏறுற மாதிரியே தான் ஏறுறாங்க. ஆனால் பூரா கல் தான் அவங்களதெல்லாம், தெளுவு காசுறதில்ல.
நானே ஒரு வருஷம் ஏற்றி வந்துட்டு
அங்கே பாண்டிச்சேரி போயிருந்தியா? அப்புறம் மரம் ஏறுறதுக்கு, மரம் ஏறி மரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒருத்தர் ஒரு 68 மரம் என்னவா லிஸ்ட் அனுப்பிக்கிறார் எனக்கு. இவ்வளோ மரம் இருக்குது, மரமேறிங்க யாருன்னா இருந்தால் கூட்டின்னு வந்து அதை க்ளீன் பண்ணி கொடு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அது மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் ஆகாது, அவ்வளோ தூரமெல்லாம் மரமேறிங்க வரமாட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி, இவர் மட்டும் உடாப்படியாக இருக்கிறாரு, ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பியிருக்காரு. நம்ம மரமேறிங்க யாருன்னா பார்க்கணும் ஒரு நாளைக்கு, எப்போனா முடிஞ்சால் போய் செஞ்சு கொடுத்துட்டு வரணும் அவருக்கு. ஃபுல்லு எல்லாம் ஓலை ஜடிஜனுக்கு இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வரணும், அவ்வளோதான்.
எல்லாம் பதமாக இருக்க வேண்டியது.
ம்
காசு போயிட்டு லேட் ஆகி போச்சு காசு நேரம்.
நல்லா வந்துட்டுக்குது, பாலை வெளியே வந்துருச்சு.
நல்லா திட்டமாக செய்யும்.
ம் க்ளீனாக அறுத்து இப்போ ரெடி பண்ணால் சரியாயிடும். மற்றதெல்லாம் வெறும் சீர் தான் இருக்குது, வேறு எதுலேயும் பாலே காணோம். ஆனால் இந்த ஒரு ஆமரத்தை தான் விட்டுக்கிறேன்.
அது அப்புறம் அது புத்தமாக்குதா, அது ஒன்றும் வாட்டம் இல்லை.
ஆ
அந்த பெரிய மரத்தை இருந்தாரு செலவாகுது.
பெரிய மரம் நான் பாலை மீடியமாக தான் இருக்கிறாட்டுங்குது.
எது இருக்குதா
ஆ ஒன்றுக்கு இது பாரு,
ஒன்றுக்காக
ஒன்றுக்கு ஏற முடியாதுன்றேன்.
ஏதோ நாலு
நாலானா இருந்துச்சுன்னா ஆகும்.
ரெண்டு மூணு குச்சி ஏறணும், அப்படி தான் ஏறணும்.
ஆ
இல்லைன்னா கம்மி.
பார்க்கலாம் இரு. இப்போ தான் ஒன்று வருது, இது பிற்பாடி ஆட்டுங்குது.
எல்லாம் நிதானமாக தான் வருது மரங்கள்.
ஆ ஆ பாரு, ஒரே பாலை தான் வருது, அதுவும் இன்னும் முழுசாக வந்து சேரல. அது இன்னும் எதனா வந்துச்சுன்னா வேணா அப்புறம் இருக்குவே.
இது இதா
இல்லை இல்லை, அது அது உயரமான மரம், ஆமரம்.
இதா
ஒரே ஒரு பாலை தான் வந்துக்குது அதில், அந்த உயரமான ஆமரம்.
பார்க்குற சாயந்தரமான பார்த்து இதை செடிக்கிட்டு சும்மா கூட அறுத்து விட்டுருணும் அதை.
ஆ ஆ
ஏன்னா அறுத்து வச்சுட்டு
ஏன் தெளிவு மரத்தில் எல்லாம் ஒழுகி இருக்கு?
கோட்டை வர உட்காந்து.
ஆஹா, பாரு மரமெல்லாம் ஒலிக்குது. பாளையம் வந்துருச்சு, முடிஞ்சு அடியில் வந்துருச்சு.
நேற்று ஏறம் ஒரே கிளாஸ் தண்ணி.
ஆ.
வேலை கற்றுட்டு.
ஆனால் கொஞ்சம் கூட விட்டு வைக்கிறதில்ல. இல்லை, தேன் பூச்சி வந்துருச்சேண்ணா மொத்தத்தையும்.
உச்சியில் இருக்கிறது கூட நக்கிட்டு வருது.
ஆ.
உச்சியில் இருக்கிறத அடியில் நான் விட்றேன் பாரு.
ஆ. ஆ.
அந்த கீழே கூட நக்கி போடும். கூட்டமாக அந்த மாதிரி தேனுக்கு.
ஆனால் மலை ஓரம் ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுல்ல அவங்களுக்கு. மலை ஓரம் ஏறினவங்க ஒரு மாதாயன், நம்ம முதலுக்காண்ண,
ஆ ஆ.
அப்போல்லாம் பயங்கரமாக இருக்குமாமே தேன் பூச்சி.
இல்லை, அப்போ கம்மி இருந்தாலும்
ஆ. ஆ.
இந்த மாதிரி ஜாஸ்தி குடிக்காது.
ஆ, அதுக்கு தேன் இருந்துச்சு, பூ இருந்துச்சு அன்னைக்கு. அந்த காலத்தில் ஏதோ ஒரு பூவில் வந்து குடிச்சிட்டு போயிடும். இப்போ எல்லாம் காஞ்சி போச்சு இல்லை. அவ்வளோதான், போன வருஷத்தோட மழை முடிஞ்சு போச்சு. இந்த வருஷம் மழை பெய்யாது, வெயில் பொழக்கும். பாரு, என்ன இந்த நேரத்துக்கு இவ்வளோ வெயில் அடிக்குதுன்னா இன்னும் கத்திரி வெயில் என்ன கதி ஆகுறது?
இன்னும் நாளுக்கு இதா.
ஆ, இன்னும் எங்கேயோ இருக்குது இன்னும் வெயில்.
சும்மா முச்சே பார்த்தேன் நான்.
ஆ.
இவ்வளோ வேலை கற்றுக்கிட்டு போன அடிமானு.
தை மாதம் தரையெல்லாம் குளிர், மாசி மாதம் மரமெல்லாம் குளிர், பங்குனி மாதம் பல்ல கிட்டுற குளிர். பங்குனி மாதம் பல்ல இழுக்குது வெயில், பல்ல கிட்டுற குளிருன்னு அந்த காலத்தில் பழமொழி சொல்லிக்கிறாங்க.
பார்த்து பார்க்காம இருக்குது.
ஆ, இப்போ பாரு பல்ல இழுக்கிற வெயில் பங்குனிக்கே. பங்குனி ஒன்றும் பறக்கலே அடங்குது இல்லை.
இல்லை, தை போய் மாய.
மாசி தான் போயினுக்குது இப்போ. இன்னும் 10 நாளுக்கு ராட்டுங்க மாசி முடியறதுக்கே. இன்னும் பங்குனி அப்படியே இன்னும் பங்குனியே பிறக்கல.
பங்குனி வெயில், சித்திரை வெயில், அடேப்பா.
நேற்று நம்ம சின்ன இவங்களால கூட போய் ஏதோ வாங்கிட்டு வந்தாங்களா நம்ம சரக்கு கிரக்கெல்லாம்.
அப்படியா? தெரில.
சின்ன ரொம்ப ஜோறு.
ஆமாம், அவர் பின்னு தான் கூட்டின்னு போகிறது. அவங்க ரெண்டு பேரும் தான் போகிறது கடைக்கு.
பெட்ரோல்னு போட்டால் போதும் அவனுக்கு.
ஆ.
சரியாயிடும். நல்ல பையன் தான், வச்சுட்டு போச்சு காலை.
ஆ ஆ. அந்த மெஸ்ஸு எங்கன்னு கேப் வந்துருச்சுன்னா உள்ளே ஓடிருமே.
ஆ.
இப்போ நீ வச்சுக்கிறது அடியிலலாம் கேப் இருக்குதே.
இல்லை.
ஆ.
ஏ மாமனாரா.
ஓ.
கிழங்கு வாங்குறீங்க?
கிழங்கு வேணாம், கிழங்கு மாவாக்கி கொடு. கிழங்க வேசி நம்ம விற்கிறதுக்கு வேய்க்கிறோம்ல, அந்த மாதிரி வேய்ச்சி நல்லா உடச்சிட்டு நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு.
அது இவன் கேட்டான், என்ன அவன் பேர், நாயக்கன்.
ஆ.
சரி, இப்போ இங்கே தின்றதுக்கு வேணும்னாங்களா, சரி தின்ட்டு வேஸ்ட்டு அப்படின்னு கம்முனாயிட்டான். இல்லைன்னா கூப்பிடணும் விஸ்வநாதன்.
ஆ.
கிழங்கு ஒன்றா
கேட்டான்
சோக வந்துச்சு ஜாஸ்தியாக முடிச்சுனாக்கில் கிழங்கு கூட செத்து போகுதுண்ணே.
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்குது கிழங்கு.
இல்லை இல்லை, சோக நீளமாக ஜாஸ்தி வந்துச்சானா
இது 2 வருஷம் கிழங்கா பிடுங்கினா கூட நல்லா தான் இருக்குது.
சைஸ் வந்து குறைஞ்சிடுது.
சைஸ் குறைஞ்சிருது, அது செத்து போய் தான் இருக்குது இப்போ.
அதான் சொல்கிறேன். ஆனால் மாவு மாதிரி நல்லா இருக்கும், செத்துக்குது.
நல்லா தான் இருக்குது ஆனால். ஆ ஆ.
புடனா ஒருத்தன் மத்தூர்காரன்.
ஆ.
நான் பெத்த ஒன்றுக்கு கூணை போட்டுன்னு ஒரு ரூபா வாணி. நான் கொடுக்கல போனா நாங்கள் வேறு வேறு கொடுத்துறோன்ட்டான். எனக்கு கம்மி தாச்சு விற்றுந்தாங்க. 15,000 வந்து நிற்கும்.
ம்.
அங்கலாப்பு நான் அங்கலாப்பு பெரும் அங்கலாப்பு தான் மிச்சமாயிடுச்சு.
பொறுமையாக இருந்து போனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுட்டு வந்துடலாம். வேஸ்ட் ஆனால் வேக்கணும்.
ம் ம்.
3 ரூபாய் ஒரு கிழங்கு.
ம், வேஸ்ட்டாக.
ஆமாம்.